வணக்கம்ங்க மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோம்னா ஒரு Travel vlog தான் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் ஒரு சண்டே வந்து வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கே போகலான்னு யோசிக்கிறப்போ பொள்ளாச்சியிலேருந்து பக்கமாக ஏதாவது போகலாம், ஒன் டேக்குள்ளே ரிட்டன் வரணும், அந்த மாதிரி எங்கேயாவது போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது யோசிச்சு பார்க்கையில பரம்பிக்குளம் ஓகேவாக இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக நாங்கள் இன்றைக்கி பரம்பிக்குளம் போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சி to பரம்பிக்குளம் தான். பொள்ளாச்சி to பரம்பிக்குளம் வந்து போகிறதுக்கு ட்ராவல் டைம் எவ்வளோ ஆகும்னா 1 hour 20 மினிட்ஸில் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாப் ஸ்லிப் போவோம். டாப் ஸ்லிப்லேருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பரம்பிக்குளம் போக போகிறோம்.
செம்மையா இருக்குல்ல?
நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது வந்து ஆனைமலை ரோடு. ஆனைமலை ரோடு வந்து ரொம்ப பசுமையாக அழகாக இருக்கும்.
இத்தனாண்டு கட்டி இருக்காங்க.
ரெண்டு சைடும் மரங்கள்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம இயற்கையை ரசிச்சுட்டே மெதுவாக போகலாம். இங்கே வந்து நிறையா ஃபார்ம் ஹவுஸு, ரெசார்ட்டு நிறையா இருக்குது. நீங்கள் பொள்ளாச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைடு வந்து பாருங்கள். நம்ம பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
பரம்பிக்குளம்.
இங்கே பாருங்கள், போர்டு வச்சுருக்காங்க, டைகர் ரிசர்வ் ஏரியா ஆனமலைன்னு போட்டிருக்காங்க.
யானை வரும்னு பார்த்தா நாய்க்குட்டி போகுது.
இங்கே தான் வந்து first check post, forest check post. இங்கே எத்தனை பேருக்கு போகிறோம், என்ன வெஹிக்கிளில் போகிறோங்கன்னு சொல்லி நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் இருந்தால் தான் நம்ம உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஒரு 40 ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் நான் ஹஸ்பண்ட், பாப்பா மட்டும்தான் போயிருந்தோம். 40 ரூபா கிட்ட தான் வந்துச்சு. நாங்கள் காரில் தான் போயிருந்தோம். உள்ளே வந்துட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து இதுதான் டாப் ஸ்லிப். நான் வந்து டாப் ஸ்லிப் வந்து ரொம்ப பெருசாக யோசிச்சுட்டு இருந்தேன். அங்கே நிறையா இருக்கும், பார்க்குறக்கெல்லாம் நிறையா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண
ஹலோ ஆதிரா, how are you?
எங்க எங்க எங்க?
மாதிரி இல்லாதனால கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு.
Hello Aadhira, hi சொல்லுங்க.
ஆனால் நாங்கள் இங்கே
ஹாய், இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாருடா.
ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. ஏன்னா நம்ம போக போகிறது வந்து பரம்பிக்குளம் தான்.
டேய் தங்கமே, டேய்
அதனால் இங்கே வந்து இதுதான் டாப் ஸ்லிப்புன்னு சொன்னோன்னா கொஞ்சம் என்னடா அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
வாங்க, டைம் ஆயிடுச்சு.
இனி உள்ளே என்ன இருக்குன்னு நான் தெரியல.
ஏ தங்கமே, இங்க பாரு. ஹாய்.
ஆனால் இங்கே வந்து
ஹாய்.
நாங்க எங்க இருக்கிறோம்?
ஒரு சஃபாரி இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க.
பரம்பிக்குளத்துல இருக்கிறோம்.
அதுவும் க்ளோஸ் ஆகிட்டுன்னு சொல்லிட்டாங்க.
பரம்பிக்குளமா இது?
நம்ம இங்கே அதனால் யானை சஃபாரி கூட நம்ம பார்க்க முடியல.
இப்படி இப்படி இருங்க, இப்படி இருங்க, அப்பதான் வந்து வீடியோ போட முடியும்.
அப்புறம் இங்கே ரூம்ஸு, இங்கே ரூமெல்லாம் இருக்குது. அப்புறம் டாப் ஸ்லிப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மேலே போயிருங்க, பரம்பிக்குளத்தில் வந்து 3 மணியோட சஃபாரி க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரம் போங்க, அப்போ தான் வந்து உங்களால் ரீச் பண்ண முடியும்னு சொன்னாங்க. நம்ம ஒரு 2:30 2 மணிக்கிட்ட தான் நாங்கள் டாப் ஸ்லிப்பில் இருந்தோம். 2:30 கிட்டே இருந்தோம். அங்கேருந்து போங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இப்போ இதுதான் வந்து பரம்பிக்குளம் ஆர்ச். இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இப்போ பரம்பிக்குளம் போகிறக்கும் இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இங்கேயும் நம்ம ஒரு அமௌண்ட் பே பண்ணணும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த செக் போஸ்ட்டு. இங்கே வந்து நிறையா கெஃபே எல்லாம் இருக்குது, ரூம்ஸும் இருக்குது. ஸ்டே பண்ணுறவங்களும் இங்கேயும் ஸ்டே பண்ணுறாங்க. நம்ம இங்கே டிக்கெட் வாங்கணும். இங்கே பாருங்கள், இந்தியனுக்கு 30 ருபீஸு, ஃபாரினருக்கு 335, சில்ட்ரன்ஸுக்கு 15, கேமராவுக்கு 45, வீடியோ கேமராவுக்கு 335, ஹெவி வெஹிக்கல்னால் 335, லைட் வெஹிக்கல்னால் 85. இந்த அமௌண்ட்டு நம்ம பே பண்ணி டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். இங்கே தான் அந்த இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸ் இருக்குது. பரம்பிக்குளம் போகிறதுக்கு நம்ம இங்கே தான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணும். அதோட ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. நம்ம அங்கே தான் போய் டிக்கெட் எடுக்கணும். நம்ம ரெஸ்ட் ரூமெல்லாம் இங்கெல்லாம் இருக்குது. இங்கே கெஃபேவும் இருக்குது, நம்ம போய்க்கலாம்.
இங்கே அந்த பரம்பிக்குளத்தோட ஆறு தான் வந்து இங்கே ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க
இங்கே பக்கத்தால் நாங்களும் போய் எங்கள் ஆஃபீஸில் போய் டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்தும் நம்ம இன்னும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும். இன்னும் கொஞ்சம் லாங்காக போகணும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து பரம்பிக்குளம் டேம்லேருந்து வர தண்ணி வந்து வாய்க்கால் மாதிரி எல்லா பக்கமும் வந்துட்டுருக்கு. நம்ம இங்கே கொஞ்சம் பார்க்கலான்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
அவங்களாம் பீகாக் பார்த்துட்டு நிக்கிறாங்க.
இங்கே வந்து மயில் இருந்துச்சு. நம்ம என்னதான் மயில் நம்ம அடிக்கடி பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஆனால் அதை பார்க்குறப்போ வந்து ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
நீ தான் மயில்.
பாப்பாவுக்கு இதுதான் மயில்னு காமிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கிளம்புனோம்.
மயிலு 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 மயிலம்மா மல்லு.
இங்கே நீங்கள் ஃபேமிலியாக வர்றப்போ இங்கே சுற்றி பார்க்குறக்காகட்டும், நம்ம சஃபாரி போகிறதாகட்டும் எல்லாமே நல்லா இருக்குது. அங்கங்கே இது நம்ம ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு டைமும் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படி இருக்குன்னா ரெண்டு சைடு காடு, நடுவில் ரோடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் காடு, நடுவில் போயிட்டுருக்கோம் நம்ம. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மூங்கில் நல்லா ஒரு பெரிய அடர்த்தியான ஒரு ஃபாரஸ்ட்டு தான் இது, ஆனைமலை ஃபாரஸ்ட்டு. ஃபாரஸ்டெல்லாம் வந்து அழகானதும் கூட ஆபத்தானதும் கூட. அனிமல்ஸ் வந்து நிறைய கிராஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறப்பவே வந்து நம்ம ஃபயர் ஏற்படுத்துகிற மாதிரி எதுவுமே நம்ம உள்ளே கொண்டு வரக்கூடாது, அப்படி உள்ளே கொண்டு வர விட மாட்டாங்க. இன்னொன்று வந்து பிளாஸ்டிக்கு, வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸு எல்லாமே சாப்பிட்டு அங்கங்கே போடக்கூடாது. அதனால் எதுவுமே கொடுத்துட மாட்டாங்க. நம்ம இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இங்கே அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது, அனிமல்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மங்கீஸ் தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டு இங்கே உள்ளே போகிறதுக்கு நம்ம டிக்கெட் எடுக்கணும். அது என்னென்ன டிக்கெட் இருக்குது, என்னென்ன பேக்கேஜ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எக்கோ டூரிசம் பேக்கேஜ்னு இருக்குது. இது வந்து 6900 ரூபா கொடுத்து 5 பேர் போகணும். எல்லாத்தோட டைமிங்கும் வந்து 12:30 PM to next day 10:30 AM தான். அடுத்தது வந்து பைசைக்கிள் ரைடு. இது வந்து ஒரு பர்சனுக்கு 100 ருபி, அரை மணி நேரம் உள்ள காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. 820 மீட்டர் மட்டும் போகிற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து பட்ஜெட் அக்கமடேஷன் டென்டட். இது வந்து டென்ட் போட்ட வீடு. இது வந்து காமன் டாய்லெட் வசதியோடு தான் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே இருக்குது, நீங்கள் படிச்சுக்குங்க. அடுத்தது வந்து இதுக்கு வந்து 2000 ரூபா 2 பேர்த்துக்கு. சேம் டைமிங் தான். Check out check in time வந்து எல்லாத்துக்கும் சேம் டைமிங் தான், 12 PM to next day வந்து 10:30 AM. அடுத்தது எக்கோ டூரிசம் பேக்கேஜ் ஹனிகம்ப். இதில் வந்து 2 பேர்த்துக்கு 5900 ரூபா. ஆனால் இங்கே வந்து நிறைய ஏசி ரூம் இருக்கும், எல்லாமே ஃபுட்டுலேருந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
அடுத்த பேக்கேஜ் வந்து ட்ரெக்கிங் ப்ரோக்ராம்ஸ். இதில் நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எலிஃபென்ட் சாங் ட்ரெக்கிங் ட்ரையல். இதுக்கு வந்து 1500 ரூவா, 5 பேர்த்துக்கு 6 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து பியர் பாத் ட்ரெக்கிங் ட்ரையல். இது வந்து அதே 1500 ரூவா, 5 பேர்த்துக்கு 8 கிலோமீட்டர் உள்ள காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து பக்மார்க் ட்ரெக்கிங் ட்ரையல். இது வந்து 3600 ரூவா, 5 பேர்த்துக்கு 12 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்தது வந்து அதுக்கு அடுத்த பேக்கேஜ் வந்து ஒரு நாளைக்கு பரம்பிக்குளம்ல 10 பேர் இருக்கணும்னா 970 ரூவா. அதில் வந்து சம் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை நீங்கள் ஸ்லோ பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து சஃபாரி வந்து 400. நாங்கள் இதுதான் வந்து சூஸ் பண்ணோம். நாங்கள் சூஸ் பண்ண ஜங்கிள் சஃபாரி வந்து பர் ஹெட்டுக்கு வந்து 400. நம்ம இங்கே தான் வந்து டிக்கெட் எடுக்க போகிறோம். நாங்கள் போன டைம் வந்து டைம் க்ளோஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு. 3 மணிக்கு மேலே எந்த வண்டியுமே இல்லை உள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம், ஆனால் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் லாங்லேருந்து வரோம், குழந்தைகள்லாம் வச்சு வந்திருக்கோம், இப்படி சொல்லாதீங்க நல்லா சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக சரி எதுக்கும் இன்னும் ஒரு 4 பேர் வந்து சேர்ந்தனால எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அப்பாடா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, வந்ததுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வண்டி அரேஞ்ச் ஆயிடுச்சு. நான் வண்டி வந்துட்டுருக்கு, வந்த வண்டியை ஒரு ரைடு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு வரக்கு வந்து 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். நாங்கள் இப்போ வந்து 3 மணினா கீழே வர்றப்போ வந்து 6 மணி ஆயிரும், அதுக்கு மேலேயும் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நாங்கள் ரெடி ஆனவே பின்னாடி இன்னும் நிறைய பேர் வந்தனால அங்கேயே ஒரு பஸ்ஸுக்கான ஆளுகள்லாம் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் வந்து ஹெவி வெஹிக்கிளாக இருந்தால் அவங்களே வந்து கைடு கொடுத்து உள்ளே அனுப்புகிறாங்க. நம்மளது ஹெவி வெஹிக்கிள் இல்லாதனால நம்ம வந்து அவங்களோட வண்டியில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் அந்த ஏரியா ஃபாரஸ்ட்டை வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
இருட்டாக இருக்குது, இப்போ தான் வெளிச்சம் வந்து.
நாங்களும் கிடைச்ச இடமெல்லாம் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். நம்மளே வந்து ஃபுட்டு வந்து கொண்டு போய்க்கிறது நல்லது. இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் அதிகமாக இல்லை. அங்கே வந்து ஒரே ஒரு கேன்டீன் தான் இருந்துச்சு. அங்கே வந்து சாப்பாடும் இல்லை, இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் இருந்துச்சு. பிஸ்கெட்டு சாக்லேட்டுன்னு இருந்துச்சு. அது மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கொஞ்சம் அங்கே அந்த பஸ்ஸு வர வரைக்கும் அந்த ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இதுதான் அந்த ரூட் மேப்பு. நம்ம போக போகிற வண்டி வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். இங்கே நம்ம என்ன ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தாலும் இங்கே மங்கிக்கெல்லாம் தெரியாமல் தான் வச்சுருக்கணும், இல்லாட்டி பிடுங்கிட்டு போயிடும்.
இங்கே வந்து ஒரு ஃபேமிலியே, மங்கீஸ் ஃபேமிலியே இருந்துச்சு. இப்போ நம்ம போக போகிற வண்டி வந்துருச்சு. ஆல்ரெடி ஆளுகளையெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவங்கெல்லாம் இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போக முடியும். இப்போ இறங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு குரங்கு வண்டிக்குள்ளே போச்சுன்னே தெரியல, எப்படி மோப்பம் பிடிச்சதுன்னு தெரியல. வண்டிக்குள்ளே ஒருத்தர் ஸ்நாக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ஆனால் அது பிடுங்காமல் விடலை, கையில் வச்சிருக்கிறது கொடுத்தாதான் நகருவேன்னு சொல்லிட்டு பாருங்க பிடுங்கிருச்சு. ஒரு கவரோட பிடுங்கிருச்சு. எப்படி தூக்கிட்டு போகுது பாருங்களே. அவங்க ஃபேமிலிக்கு அப்படியே தூக்கிட்டு போகுது போல. அங்கே பாருங்க, கவரோட அவங்க ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க, அப்படியே அந்த கவரோட கொடுத்துட்டாங்க. அப்போதான் அது அங்கிருந்து நகர்ந்துச்சு, கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டாக புக் பண்ணனால நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சீட்டே கிடச்சிருச்சு. நம்ம எங்கெங்கே போக போகிறோங்கிறத வந்து நம்ம பஸ்ஸுக்குள்ளே ஒரு கைடு இருந்தார். அவர் வந்து இப்போ சொல்லுவார், கேட்கலாம் வாங்க.
ஹலோ ஹலோ, நம்ம பரம டைகர் ரிசர்வ்க்குள்ளே போயிட்டு இருக்காங்க.
இப்போயே நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம்.
நான் பார்க்க வேண்டிய ஒரு 5 பாயிண்ட் இருக்கு.
நம்ம கொடுத்த கைடு வந்து இப்போ பேசுவார்.
ஃபர்ஸ்ட் பார்க்குறோம் தூணக்கடவு டேம். அதை முடிச்சு கன்னிமர தேக்கு 465 வருஷம் பழகில தேக்கு மரம் பார்க்குறோம். அதை முடிச்சுட்டு 2 வியூ பாயிண்ட் இருக்கு, dam view point, valley view point. Last வந்து பரம்பிக்குளம் டேம் பார்க்குறோம். நமக்கு ஒரு 3.5 மணி நேரம் சவாரி, 3 மணிக்கூர், 3 மணி நேரம் இருக்குங்க. அதில் நம்ம அனிமல்ஸ் பார்க்குறதெல்லாம் நம்ம லக்கு தான். அதில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நமக்கு உள்ளே போகும்போது நம்ம ரைட் சைடு லெஃப்ட் சைடு பார்த்துங்க. அதாவது அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா சொன்னீங்கன்னா வண்டி நிப்பாட்டி காமிப்போம். நாங்கள் பார்த்தாலும் வண்டி நிப்பாட்டி காமிப்போம். வேறு பிளாஸ்டிக்கை மட்டும் வெளியே போட்டுறாதீங்க. நமக்கு டைம் கம்மியாக இருக்குது. இறக்க விடும்போது டக்கு டக்குன்னு போட்டோ எடுத்து அப்படியே ஏறிக்குங்க. நமக்கு 6 மணிக்குள்ளே செக் போஸ்ட்டை தாண்டி போகணும். டைம் எல்லாம் கம்மியாக இருக்குது.
நான் இருக்கிறேன். ஐ மயில் இருந்துச்சாமாவா?
நாங்கள் போன பஸ்ஸில் வந்து ஒரு 15 பேர் இருந்தோம். இப்போ வந்து காட்டுக்குள்ளே தான் ரைடு போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து டேம் வந்துட்டோம். இங்கே வந்து இறங்கினோன்னே இந்த டேமெல்லாம் சுற்றி காமிச்சாங்க.
அதுக்குள்ளே பாப்பா தூங்கிட்டா. நாங்கள் பாப்பா வச்சுட்டு நாங்கள் டேமும் சுற்றி பார்த்துட்டு அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே வந்து இந்த டேம் வந்து கொள்ளளவு எவ்வளவு, டேமை பற்றின டீட்டெயில் வந்து இங்கே போர்டு வச்சுருக்காங்க. நம்ம இதை படிச்சுக்கிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காட்டு யானை பார்த்தோம். அங்கே நிறுத்தி காட்டு யானை காமிச்சாங்க. என்ன அனிமல்ஸ் இருந்தாலும் அங்கே வண்டியை நிறுத்தி மெதுவாக எல்லோரும் பார்த்ததுக்கப்புறம் தான் வண்டி எடுத்தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு போங்க எல்லோரும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து ஒரு 3 யானை இருந்துச்சு. நம்ம யானை பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு குரங்கு பார்த்தோம், மயில் பார்த்தோம், இப்போ யானை பார்த்துட்டோம். யானை வந்து ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கு. அம்மா, அப்பா, குட்டின்னு 3 யானை இருந்துச்சு.
டேய்,
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கன்னிமாரா தேக்கு.
இந்த நெல்லு வா, டக்குன்னு வா, முன்னாடி போய் நில்லு.
இந்த கன்னிமாரா தேக்கு மரம் வந்து உலகில் மிக பழமையான தேக்கு மரம். இது வந்து 500 வருஷம் பழமையான தேக்கு மரம். இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதோட அகலமே 5 பேர் சுற்றியும் மரத்தை சுற்றியும் கை கோர்த்து நின்னாதான் இந்த மரத்தோட அகலத்தை வந்து நம்ம அளக்கவே முடியும்.
ஏய், பேசாம நில்லு.
கை கோர்த்து நின்னாதான் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய மரம்.
உங்க பாப்பா வச்சு
நம்ம இங்கே இது எவ்வளோ பெருசுனா அது என்ன சொல்கிறது, பார்க்குறக்கே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு.
நில்லு, பாப்பா வச்சு நில்லு.
அவ்வளோ பெரிய மரம். இங்கேயும் நம்ம பார்த்துக்கிட்டு நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. அது வாட்டுக்கு போயிட்டே இருக்குது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு.
ஐ அப்பா, எவ்வளோ பெரிய மரம்.
இங்கே வந்து ரொம்ப டைம் எல்லாம் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே நம்ம அங்கே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடணும்.
எடுத்துட்டு வாங்க.
அடுத்தது வந்து நிறையா மான்கள் பார்த்தோம். கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதனால தெரியல. இங்கே பாருங்க, இப்போ ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நம்ம போயிட்டுருக்க வண்டிக்கு ரோட்டுக்கு பக்கத்துலேயே மேய்ஞ்சிட்ருக்கு.
மான் பாருங்க, புள்ளிமானு அழகா இருக்குது.
ஃபோட்டோலையெல்லாம் பார்த்துட்டு இப்படி நேரில் பக்கத்தில் பார்க்குறப்போ பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
என்னது மேயுது? இங்க இருக்கு. 1 2 3 இருக்குது இங்க.
ரெண்டே மான் தான் இருந்துச்சு இங்கே. நம்ம இங்கேயே பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு இருந்தோம்.
மான்கா கூப்பிடு கூப்பிடு, வாங்க வாங்க.
இது எவ்வளோ ஆழமா இருக்குது கீழே.
இது ஒரு டேம் வியூ. இங்கேருந்து பார்த்தா ஒரு டேமோட வியூ பாயிண்ட் தெரியும். இது கொஞ்சம் தள்ளி நிறுத்திட்டாங்க, அதனால் நம்மளுக்கு கிளியராக தெரியலை. இது ஒரு வியூ பாயிண்ட்.
ஆ ஆமா.
அடுத்தது வந்து வேலி வியூ பாயிண்ட். அப்படி வேலி வியூ பாயிண்ட் வந்துச்சு.
வேலி வியூ பாயிண்ட்.
இங்கே நின்று அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறக்காக ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. நம்ம இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நாலு சுற்றியும் மலை, நடுவில் பள்ளமாக இருக்கும். இங்கே பார்க்குறக்கே கொஞ்சம் ரொம்ப பயங்கரமாக பயமாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், சுற்றியும் மலை, நடுவில் பெரிய பள்ளம். எவ்வளோ பெரிய அடர்த்தியான ஃபாரஸ்ட்டு பாருங்கள்.
ம்.
ஆனால் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் நிறைய வில்லேஜஸ் இருக்குது. அந்த வில்லேஜஸும் சேர்த்து காமிச்சாங்க. அங்கேயும் மக்கள் வாழ்கிறாங்க, ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது.
இது ஃபுல்லாமே பெரிய பள்ளமா?
ஆனால் இவ்வளோ தூரத்தில் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எப்படி வாழ்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பெரிய பெரிய ஃபாரஸ்ட்லேயும் கிராமங்கள் இருக்குது.
என்னடி போ.
இங்கிருந்து வெளியில் வந்து மக்கள் வாழ்கிறவங்களும் இருக்காங்க, படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு வில்லேஜு. அந்த வில்லேஜ்லேயே இங்கே மான்கள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்களேன். நமக்கு தான் ரொம்ப எல்லாமே அதிசயமாக இருந்தது. அங்கே வாழ்கிற மக்களுக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஆட்டுக்குட்டி மேய்ஞ்ச மாதிரி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே பார்க்குறக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கு. இதுதான் நம்ம பார்க்குற கடைசி டேமு. இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக மறுபடியும் நம்ம கிளம்பிடுவோம்.
இங்க பாரு ஹாஜரா.
ஆனால் வந்த வழியாக தான் போவோம்.
வந்த வழியானா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இல்லை, ரோட்டில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இங்கேயும் பார்க்குறக்கு நிறையா இருந்துச்சு, ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்.
போங்க, இறந்து போங்க.
இங்கே ஒரு பாறை உடைச்சிருந்தாங்க.
மேலே போங்க.
அந்த பாறையிலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கே பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இங்கே
இங்கே இன்னொரு விஷயம் இருந்துச்சுங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதை நம்ம பார்க்குறோம், காட்டுறவாங்க. அப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு கரெக்டான கேமரா இல்லாதனால அதை அழகாக வீடியோ எடுக்க முடியல.
அம்மா வேகமா போலாம்.
இதுவே நல்ல குவாலிட்டியான கேமராவில் வந்து எடுத்திருந்தா அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். மொத்தமே ஒரு 4 செடி தாங்க. அந்த 4 செடியில் எவ்வளோ பட்டர்ஃப்ளை இருந்துச்சு தெரியுங்களா? அத்தனை பட்டர்ஃப்ளை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன்.
பாருங்க,
நாங்கள் அப்படியே அங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். டேமை சுற்றியும் செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இதுதான் அந்த டேமு.
உங்க போன்ல எடுங்க, கிளியரா இருக்கும்.
நான் சொன்ன செடி வந்துருச்சு பாருங்கள். இங்கே தான் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், ஒரு 3 செடியில் எவ்வளோ பட்டர்ஃப்ளை பார்க்குறக்கே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இதுவே ஒரு நல்ல ஹை குவாலிட்டியான கேமராவில் இது வீடியோ எடுத்திருந்தா அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். அங்கே அவ்வளோ செடியில் அவ்வளோ பட்டர்ஃப்ளை இருந்துச்சு.
ஓ, இந்த செடியில பாருங்க, அந்த செடி எடுங்க அப்படியே.
அங்கே பூவும் கம்மி தான்.
பாருங்க.
ஆனால் எப்படி இவ்வளோ பட்டர்ஃப்ளை வந்துச்சுன்னே தெரியலைங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். ஒரு செடியில் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அங்கே இந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அது எல்லாமே பட்டர்ஃப்ளை தான். ஒரு செடியிலேயே மொய் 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 மொய்னு இருந்துச்சு. ஒரு 500 பட்டர்ஃப்ளை இருக்கும் ஒரு செடிக்கு. பாருங்க எவ்வளோ பறக்குது பாருங்களேன்.
சோ
நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் இங்கேயே நின்றுட்டோம்.
ஆனா கலரே தெரிய மாட்டேங்குது.
இதை பார்த்துட்டு பாப்பாவுக்கு காமிச்சிட்டு பாப்பாவும் அது கூட எல்லாம் விளையாடிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கேயே நின்றுட்டோம்.
எப்படி இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ கொட்டாம்பூச்சி இருக்கு?
ஏன் இங்கே பார்க்க கரெக்டாக இருக்கு.
என்னங்க எடுங்க, என்னையும் எடுங்க பாப்பா. தேன் எடுக்க வந்திருக்கீங்க. இதுல நிறைய தேன் இருக்கும் போல.
ம்
தேன் இல்லைன்னா தேன் பட்டாம்பூச்சி தேன் எடுக்கணும்.
ஓ
எங்கள் கூட வந்தவங்களும் அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
வீடியோ எடுங்க.
ம்
வார ஆதிரா
இங்கே பாரு மேமா, அப்படி அதிரா இங்கே பாருங்க தங்கமே.
இங்க பாரு, அம்மா பாரு, சி அப்பா பாரு, அங்க பாருடா.
டேய் தங்கமே இங்கே பாரு.
ஓ இங்க பாரு.
பின்னாடி தள்ளி உட்காரு மேமா. இல்லைண்ணா இங்கே உட்காரு, தள்ளி வா, இப்படி தெரியும்.
எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.
ஆதிரா தங்கமே இங்கே பாரு. ஆதிரா தங்கமே இங்கே பாரு. தங்கம் தங்கம் இங்கே பாரு.
நம்ம மொட்டச்சி அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா சோடி, அப்பா சோடி.
பட்டாம்பூச்சி அப்புறம் பார்க்கலாம், இங்கே பாரு, அப்பா பாரு.
அது பார்த்ததே அந்த ஒரு விஷயம்தான் அழகா பார்த்துட்டு இருக்கு.
ம் உட்காரு உட்காரு,
வாங்க நம்ம டேம் பார்த்துட்டு வரலாம்.
அப்படி உட்காரு மேமா. இங்கே பாரு, பாப்பா இங்கே பார்க்குறீங்க. தங்கமே இங்கே பாரு. நில்லு மேமா, இங்கே நில்லு.
புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல தான் போய் நின்று அந்த போர்டோட எடுக்கணுமா. அதுல அங்க போரு. அச்சுமா ஓய்,
தங்கமே தங்கம் இங்கே பாரு. தங்கம் தங்கம் இங்கே பாரு. Hi hi hello hi.
நீங்க நின்னுங்க.
ம்
அஞ்சரையாச்சு வர சொல்றாங்க.
ம் ஆதிரா சிரிக்கிறா. என்னடா பண்ணுறாங்க ரெண்டு பேரும் அப்படி. தங்கமே இங்கே பாருங்க.
போதும் போதும் வாங்க.
பாப்பா பார்த்துங்க பார்த்துங்க. இந்தா, போய் எடு.
கொஞ்ச நேரம் நாங்கள் கடைசியாக இருந்த டேம்லேயே விளையாடிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் இப்படி கொஞ்சம் தள்ளுங்க, வெயில் வந்தா நல்லா அங்கே நின்னுங்க.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு எல்லோரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ஆத்திரா ஆத்திரா தங்கமே.
டாட்டா.